ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் TRUST எக்ஸாமுக்கான MAT கொஸ்டினில் எழுபத்தி ஆறாவது கேள்வி. ஐந்து கமா ஒன்பது கமா பதினாறு கமா முப்பத்தி ஒன்று கமா அறுபது அதுக்கு அடுத்து வரக்கூடிய எண் என்ன அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஐந்தை ரெண்டால் பெருக்கணுன்னா நமக்கு வர்றது பத்து, ஒன்பதை ரெண்டால் பெருக்கணுன்னா வர்றது பதினெட்டு, பதினாறு ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா அறுபத்தி ரெண்டு, அறுபது ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னம்னா நூற்றி இருபது. இப்போ இங்கே நமக்கு வர வேண்டியது பத்து, ஆனால் இங்கே ஒன்பது வந்திருக்கு, அப்போ மைனஸ் ஒன்று இருந்திருக்கு. இங்கே வர வேண்டியது பதினெட்டு, இங்கே பதினாறு இருக்குது, அப்போ ம மைனஸ் ரெண்டு. முப்பத்தி ரெண்டு அப்படின்னம்னா மைனஸ் ஒன்று, அறுபத்தி ரெண்டு அப்படின்னா மைனஸ் ரெண்டு. இப்போ நமக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கும். அதாவது முதல் எண்ணை ரெண்டால் பெருக்கி வரக்கூடியதில் ஒன்றையும் அடுத்ததாக வரக்கூடியதை ரெண்டு ரெண்டு எண்களை என்ன செஞ்சணும் அப்படின்னம்னா கழிச்சிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் எண் ஒன்று, அடுத்து ரெண்டு, அப்புறம் ஒன்று, இங்கே ரெண்டு. அப்போ அடுத்த ஆர்டர் என்ன வரணும் அப்படின்னம்னா வரக்கூடிய எண்ணிலிருந்து ஒரு எண்ணை என்ன செஞ்சிடணும் அப்படின்னம்னா கழிச்சிடணும். அப்போ நூற்றி இருபதுலேருந்து ஒரு எண்ணை கழிச்சா நமக்கு வரக்கூடிய விடை நூற்று பத்தொன்பது.